தலைவர்கள் பெரும்பாலும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு அப்துல் கலாம்ஜி, அதே போன்று முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய், ஏனைய தலைவர்களுடைய, அதாவது நினைவு போற்றுகின்ற வகையில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் நான் அதை சிறப்பாக வைத்து சிறப்பு மாநில அளவிலான போட்டிகளை நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகை
முன்னிலைப்படுத்த நம்மிடையே வருகை புரிந்துள்ள Silambam doctor S Sudhakaran M A அவர்கள் தலைவர் மற்றும் முன்னிலை கலைமணி சித்தர் துரைசாமி ஐயா அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க போகிறோன்னா, நமது கொங்கு நாட்டு மண்ணுக்கு கோயம்புத்தூருக்கு இன்றைக்கி தமிழ்நாடு அளவில் ஒரு சிலம்பு போட்டி நடக்குது. இந்த சிலம்பு போட்டிக்கு உலக சிலம்பு விளையாட்டு சங்கத்துடைய நிறுவன தலைவர் டாக்டர் சுதாகரன் ஐயா அவர்கள் இந்த போட்டி தலைமை தாங்கி நடத்த வருகின்றிருக்கிறார். அவரோடு சில கருத்துக்களும் கலந்துரையாடலும் நமக்கு வேண்டி, இங்கே இருக்கக்கூடிய நேயர்களுக்கு வேண்டியும், வருங்கால சிலம்பக்கலையை எடுத்து செல்லக்கூடிய அனைவருக்கும் வேண்டியும் அவரை நம்ம கோவை மண்ணுக்கு வருகின்றிருக்கக்கூடிய அவரை வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா வணக்கங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க ஐயா. ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க நீங்கள் இந்த கோவை மண்ணுக்கு வருகை தந்திருக்கு. அது இந்த கோயம்புத்தூரில் தான் சிலம்பு விளையாட்டு ஒரு உறுதுணையாக இருந்த இந்த கோவை மண்ணுக்கு வருகை தந்திருக்கு ரொம்ப பெருமை. இந்த சிலம்பு விளையாட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த நேரத்தில் என்னை போன்றவர்களுக்கு சில தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் வருங்கால சிலம்பு விளையாட்டு வீரர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிலம்பு விளையாட்டு வீரர்களுக்கும் ஆசான்களுக்கும் உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கம். அடியேன் வந்து சிலம்பம் முனைவர் எஸ் சுதாகரன், உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் என்கின்ற அமைப்பினுடைய நிறுவன தலைவராக இருக்கிறேன். உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு செப்டம்பர் மாதம் சென்னையிலே துவக்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். நம்முடைய அமைப்பை பொறுத்தமட்டில் தமிழகத்திலே ஏறக்குறைய முப்பத்தி நான்கு மாவட்டங்களிலே மாவட்ட நிர்வாகிகளாக சுமார் ஒரு அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் ஆசான்கள், பயிற்சியாளர்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நான் முன்னாள் முதலமைச்சரும் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நன்னாளை இங்கே கொண்டாட வேண்டும், அதற்காக ஒரு சிலம்ப விளையாட்டு போட்டியினை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்த காரணத்தினால் அந்த அம்மையாருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் பிறந்த நாள் விழாவாக இன்றைக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய எட்நூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி, அதோடு அவருடைய சகோதரரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார்கள். இது அரசியல் சார்பற்ற முறையிலே நடைபெறுகிறது. காரணம், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நாங்களெல்லாம் குறிப்பாக நாங்கள் வணங்குகின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழித்தோன்றலாக தோன்றியவர் தான் புரட்சித் தலைவி அவர்கள். தொள்ளாயிரத்தி எண்பதிலே இந்த சிலம்ப கலையினை தமிழக விளையாட்டு கலை பண்பாட்டு இயக்கத்திலே இணைத்த பெருமை முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களைத்தான் சாரும். அவருடைய வழிவந்த காரணத்தினால் அம்மையார் அவர்கள், அம்மா அவர்கள் இந்த விளையாட்டினை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய அளவிலே நடைபெறுகிற ஒரு போட்டியில் செயல் விளக்கமாக போட்டியை நடத்தி காண்பித்த பெருமை புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சாரும். அவர்கள் அன்றைக்கு அந்த சிலம்ப விளையாட்டினை காட்சி விளையாட்டாக துவக்கிய நேரத்தில் நாங்களெல்லாம் அதிலே பங்கு பெறுகின்ற மூத்த ஆசான்கள் திரு கழுகுமனை சந்திரசேகர் அவர்களும், அதே போன்று ஞானம் அவர்களும் மற்றும் ஏனைய ஆசான் பெருமக்களெல்லாம் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்துவதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான். அதற்கு பிறகு வந்த மாண்புமிகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை விளையாட்டினுடைய பட்டியலை இணைத்த பெருமை அவருக்கு. அதே போன்று இரண்டு சதவீத இடஒதுக்கீடாக இருந்த விளையாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை இன்றைக்கு மூன்று சதவீதமாக உயர்த்திய பெருமை அன்றைய முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை சாரும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விளையாட்டினை த விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக அங்கீகாரம் செய்து முதலமைச்சர் கோப்பை போட்டி மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த முதலமைச்சர் போட்டியிலே நம்முடைய அமைப்பை சார்ந்தவர்களும் ஏனைய அமைப்பை சார்ந்தவர்களும் மற்றும் ஒட்டுமொத்தமாக கலந்து கொண்டு சிறப்பு பெற்றார்கள். அவர்களோட பரிசு தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தது பெருமைக்குரிய விஷயம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் தமிழர்களுடைய மரபுக்கலை இன்றைக்கு விளையாட்டாக அங்கீகாரம் செய்திருக்கிறது. தமிழகத்திலே எண்ணற்ற அமைப்புகளை இன்றைக்கு நிறுவிக்கொண்டு ஆசான் பெருமக்கள் தங்களுடைய பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் புரட்சித் தலைவர் அவர்களும் இருந்தார்கள், புரட்சித் தலைவர் அவர்களும் இருந்தார்கள், அதே போன்று முதலமைச்சராக இருந்தவர்கள் அத்தனை பேரும் இருந்தார்கள். அதை இன்றைக்கு சீர்படுத்த வேண்டியது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய கடமை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டின் மீது அதிக அக்கறை கொண்டு இன்றைக்கு உலகம் பூரா போற்றுகின்ற வகையில் இந்த விளையாட்டை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வரவேற்புக்குரியது. அதே போன்று மேதகு ஆளுநர் அவர்களுடைய ராஜ்பவனிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்தினோம். உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் சார்பாக உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஆசான்களையும் அழைத்து ஏறக்குறைய தலைச்சிறந்த ஆசான்களாக தேர்வு செய்த ஐம்பது பேர்களுக்கு மேதகு ஆளுநர் அவர்களுடைய திருக்கரத்தாலேயே நினைவு போற்றுகின்ற வகையில் விருதுகளை வழங்கி சிறப்பித்தோம். அதில் எல்லா ஆசான்களும் பங்கு பெற்றார்கள். ஏறக்குறைய முன்னூற்றி இருபது ஆசான்கள் அதில் பங்கு பெற்று அன்றைக்கு ஆளுநர் மாளிகையிலே விருந்தும் அளித்தார்கள். மற்றவைகளெல்லாம் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் தன்னுடைய பொறுப்பிலே செயல்படுத்தி அதை வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. அன்றைக்கு ஆளுநர் அவர்கள் கூட பேசுகிற நேரத்தில் முக்கியமான கருத்தை ஒன்று சொன்னார்கள். பல்கலைக்கழகங்களிலே சிலம்பத்தினுடைய பாடத்திட்டங்களை உருவாக்கி அதன் மூலமாக மாணவர்களுக்கு பட்டய படிப்பினை துவங்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தினை அங்கே வலியுறுத்தினார்கள். அதை நான் முன்னெடுத்து தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக பேராசிரியர் முனைவர் சோ ஆறுமுகம் அவர்கள் துணைவேந்தர் அவர்களை சந்தித்து, ஐயா, இந்த மாதிரி சிலம்ப விளையாட்டு மரபுக்கலை இன்றைக்கு விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக பத்தாம் வகுப்புக்கு மேல் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு பட்டய வகுப்பினை துவங்க வேண்டும். அது திறந்த நிலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக துவங்கினால்தான் இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள், அதே போன்று தலை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். பெருமதிப்புக்குரிய துணைவேந்தர் முனைவர் சோ ஆறுமுகம் அவர்கள் முன்வந்து இந்த மரபு கலையை நிச்சயமாக போற்றுவோம், இதை போற்றுகின்ற வகையில் நிச்சயமாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடுவோம் என்று இட்டு இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏறக்குறைய எட்நூறு மாணவர்களை நான் அந்த பட்டய வகுப்பிலே சேர்த்திருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய முப்பது பயிற்சியாளர்களுடைய மையமாக வைத்துக்கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதனுடைய துவக்க விழா கூட மார்ச் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா அரங்கத்திலே வைத்து மிக சிறப்பாக நடத்தி காண்பித்தோம். அதிலே மரியாதைக்குரிய நீதியரசர் தீனா வள்ளிநாயகம் அவர்களும், முன்னாள் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவரும் முன்னாள் உலக சிலம்பக் கழகத்தினுடைய தலைவரும் ஆகிய ஐயா செவாலியர் விஜி சந்தோஷம் அவர்களும், நீதியரசர் நக்கீரன் அவர்களும், அதே போன்று நீதியரசர்களெல்லாம் பலரும் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய தலைமை புரவலர், உலகத் தலைவர்களையெல்லாம் தெரிந்து பரிச்சயம் மிகுந்த ஒரு தலைவராக திகழ்ந்து கொடுக்கக்கூடிய முனைவர் we are S Sampath அவர்கள் அவர்களுடைய அவர்களும் அதிலே கலந்து கொண்டார்கள். அதே போன்று மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம், அதை நான் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு அமைப்பு அது. அதில் நான் ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக இருந்தாலும் இன்றைக்கு ஆளுநரிடத்திலே செல்வதற்கு கூட அவர்கள் மூலமாகத்தான் நாம் செல்ல வேண்டியிருந்தது. அதே போன்று இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் முனைவர் சேயோன் அவர்களுடைய பெரும் முயற்சியால் நான் இந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் வித்தாக மரபு கலையாக விளங்குகிற சிலம்பக்கலைக்கு ஊக்கம் தருகின்ற வகையில் இன்னும் உலகளவிலே எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். சமீபத்திலே கூட நான் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கே சென்று அங்கே ஒரு சர்வதேச போட்டியை நடத்தி யாழ்ப்பாணத்தில் இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையேற்று அந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்தார்கள். இந்த இலங்கை மாநகரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜசோதரன் அவர்கள் தலைமையில் அந்த வெற்றிகரமான நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் கூட நான் அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருந்தேன். இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர்களும் குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மாணவர்கள் அத்துணை இவர்களுக்கும் இந்த சிலம்பக்கலையினை போற்றி தொடங்க வேண்டும், அதற்காக பல்கலைக்கழகத்தில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அவரிடத்தில் வைத்தேன். அவர் மனமுகந்து இந்த மரபு கலையினை நாங்களும் எப்படி இந்தியாவிலே கேலோ இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நினைக்கப்பட்டதோ அதே போன்று இலங்கையிலும் நாங்கள் உங்களுடைய சிலம்ப விளையாட்டு போட்டியினை சிலம்ப விளையாட்டினை அங்கீகரித்து தருகிறோம் என்கின்ற ஒரு உறுதியான வார்த்தையினை அன்றைக்கு பயன்படுத்தி எங்களையெல்லாம் பால் வார்த்தது. உண்மையிலே தமிழர்களுடைய பாரம்பரிய கலையினை வளர்க்கிறது என்று சொன்னால் யாழ்ப்பாணம் இது ஒரு பெரிய பங்காக இருக்கிறது. அதே போன்று உலகம் பூராவும் நான் துபாயிலே அமைப்பை துவங்கி இருக்கிறேன், மலேசியாவிலே துவங்கி அங்கே ஒரு சர்வதேச போட்டியை நடத்தியிருக்கிறேன், சிங்கப்பூரிலே துவங்கி இருக்கிறோம், இங்கிலாந்திலே துவங்கி இருக்கிறோம். அதில் பிரதானமாக லண்டன் மாநகரத்திலே திரு சிவராஜ் அவர்கள் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இன்னும் நாடுகளிலே பல்வேறு நாடுகளிலே எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவிலே இந்த அமைப்பு துவங்கப்பட்டிருக்கிறது. கனடாவிலே துவங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்து சுவிட்சர்லாந்திலே இந்த அமைப்பை துவங்குவதற்காக ஒரு பொறுப்பாளரை நியமித்திருக்கிறோம். இவ்வளவு பணிகளையும் நாம் இந்த அமைப்பின் மூலமாக, உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் மூலமாக இன்றைக்கு அத்துணை நாடுகளிலும் துவக்குவதற்கான பெருமுயற்சியினை எடுத்துக்கொண்டு எங்களை என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், பிரதானமாக ஐயா சித்தர் துரைசுவாமி அவர்களை சொல்ல வேண்டும், எங்களுடைய தலைமை தொழில்நுட்ப இயக்குனர், அதே போன்று திரு இங்கே என்னிடத்தில் பேட்டி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய திரு சின்னசாமி ஆனாலும் சரி, கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளானாலும் சரி, அத்துணை பேர்களும் என்னுடைய மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர்களும் அத்தனை பேரும் எனக்கு பக்கபலமாக இருந்து கொண்டு இந்த அமைப்பை, இந்த விளையாட்டினை உலகம் பூராம் எடுத்துச் செல்வதற்கான வழிவகைகளை என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தலைவரே, இப்போ இந்த போட்டிக்கு நீங்கள் வந்துக்கிறீங்க. இந்த போட்டியில் வந்து வந்து பார்த்ததில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமையாக இருக்குது? அதுவாக வந்து இந்த போட்டி இப்போது நடக்குது, இது தமிழ்நாடு அளவில் நடக்குதா இல்லை மாவட்ட அளவில் நடக்குதா எப்படிங்கிறது வந்து உங்களுடைய கருத்தாக நீங்கள் வந்து பார்த்தனுடைய அது நம்ம கொங்கு மண்ணுக்கு கோவைக்கு வந்ததுக்கு நீங்கள் பார்த்து இந்த போட்டியினுடைய கருத்துக்கள் நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக.
ரொம்ப அற்புதமான கேள்வி. நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளை ஆண்டாண்டு காலமாக, அவர் மறைந்த பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வளர்ப்பு மகள் கீதா மதுமோகன் அவர்களுடைய தலைமையில் நான் ராமாவர தோட்டத்திலேயே நடத்தி பெருமைப்பட்டவன். கடந்த நான்காண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நான் அரசியல் தலைவர்கள் பெரும்பாலும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு அப்துல் கலாம்ஜி, அதே போன்று முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய், ஏனைய தலைவர்களுடைய, அதாவது நினைவு போற்றுகின்ற வகையில் இருக்கக்கூடிய தலைவர்களையெல்லாம் நான் அதை சிறப்பாக வைத்து சிறப்பு மாநில அளவிலான போட்டிகளை நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நல்லாட்சி புரிந்து இன்றைக்கு இந்த சிலம்ப விட்ட விளையாட்டிற்காக புரட்சித் தலைவர் எந்த வகையிலே உதவி புரிந்தாரோ அதே போன்று ஏசியாடு கேம்ஸிலே ஒரு காட்சி விளையாட்டை நடத்துவதற்காக அனுமதி பெற்று தந்த வீராங்கனை தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாளை குறிப்பாக கோவை மாவட்டத்தில் நடத்தப்பட வேண்டும். முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு எஸ் பி வேலுமணி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி முன்னாள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டதற்கிணங்க திரு சின்னசாமி அவர்கள் மூலமாகவும் அதே போன்று கனகராஜ் அவர்களும் சிவகுமார் அவர்களும் போன்ற அனைத்து நிர்வாகிகள் சார்பாக இந்த போட்டி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மாநில அளவிலான போட்டி.
இந்த
சரிங்க தலைவரே, நீங்கள் சொ கரெக்டுங்க. இப்போது நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ போட்டி தமிழ்நாடு அளவுலையும் பார்த்துருப்பீங்க, எல்லா பக்கம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இந்த போட்டி கோயம்புத்தூர் நடக்குது. இந்த போட்டியினுடைய விசேஷம் வந்து இந்த மற்ற போட்டிக்கு இந்த போட்டிக்கு எப்படி எந்த அளவில் இருக்குன்னு அதை கொஞ்சம் உங்கள் மூலியமாக.
இல்லை சிறப்பு என்றுனா சிறப்பு போட்டியாக கொடுத்துருக்கோம். அடுத்து கூட இங்கே அவர்கள் கேட்டிருக்கிறாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை இங்கே நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நானும் அனுமதி வழங்க தயாராக இருக்கிறேன்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ஆமாம்.
ஐயா சித்தரையா அவர்களுக்கு அது ரொம்ப பெருமைக்குரிய விவகாரம். கடந்த ஆண்டு எம்ஜிஆருடைய பிறந்த நாளை இங்கே நடத்தினோம். இந்த ஆண்டும் வருகிற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளே இந்த அந்த மாதத்தின் இறுதிக்குள்ளே நிச்சயமாக இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளையும் இங்கே திரு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொள்கின்ற வகையில் அந்த போட்டி நடத்துகிறோம். அதேபோல் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் நாங்கள் அழைத்து அவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்கி இந்த கலை வளர வேண்டும், விளையாட்டு வளர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அரசியல் சார்பற்ற முறையில் இப்பொழுது கூட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை சென்னையிலே மிக பிரமாண்டமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நான் விளையாட்டுத்துறை அமைச்சரை அழைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நான் இந்திய அளவிலே செல்ல இருக்கிறேன், உலக அளவிலே எடுத்துச் செல்ல வேண்டும், ஒலிம்பிக்கிலே இதை இடம்பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் சிறப்பு போட்டிகள் நடத்தி அதற்கு அதற்காக அந்த குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வை, சிலம்பம் விளையாட்டினால் ஒரு நோய் நொடியற்ற வாழ்க்கையினை வாழ முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு மற்ற தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவார்கள். குறிப்பாக இன்றைக்கு இளம் தலைவர்களெல்லாம் போதைப் பொருள்களிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதை தவிர்க்கப்பட வேண்டும். அது மாதிரி நினைவாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விளையாட்டு. இந்த விளையாட்டினை இன்றைக்கு பெற்றோர்கள், அதிகப்படியான பெற்றோர்களை இதை ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் இணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அரசின் மூலமாக வேலை வாய்ப்பை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக பெற்றோர்கள் மிக மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா மற்ற விளையாட்டு நிறைய விளையாட்டு இருக்குது. அந்த விளையாட்டெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டாகவே இருந்துகிட்ருக்குது. நம்ம சிலம்பம் வந்து பார்த்திங்கன்னா ஆதியில் தோணுன ஒரு மூத்த விளையாட்டு, முதன்மையான விளையாட்டு. இந்த விளையாட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு அங்கீகாரம் வேணும்னு சொல்லி போட்டு ரொம்ப உழைச்சிட்டு இருக்கிறீங்க. கூட நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிற போது நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு தலைவர் ஒரு பரும்பாடுபட்டுக்கிறாரு. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த சிலம்பம் சிலம்பம் சிலம்பமே பார்த்தீங்கன்னா கவர்னர்கிட்ட எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவார்டு வாங்க வச்சிங்க. அடுத்து தமிழ்நாடு பல்கலைக்கூட இணைக்க வச்சு அடுத்து ஒரு மா ஆசான்களை உருவாக்க வேணும்னு சொல்லி போட்டு ஒரு வருஷம் பாடத்திட்டமாக இது கொண்டு வந்து உருவாக்க நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க. இப்போ இந்த மற்ற விளையாட்டுக்கு இணையாக இந்த விளையாட்டை நீங்கள் எடுத்து போகணும்னு நீங்கள் உறுதுணையாக பாடுபட்டுருக்கிறீங்க. அதுக்கு மிக்க மிக்க நன்றி. இது வந்து இன்னும் நம்ம எந்த அளவுக்கு அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போய் செயல்படுத்தலாங்கிற ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் தலைவர்.
கண்டிப்பாக இது ஒரு அற்புதமான கேள்வி. எண்ணற்ற விளையாட்டுகள் இருந்தாலும் இதில் குறிப்பாக இந்த சிலம்ப விளையாட்டை பொறுத்தமட்டில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்றிய மூத்த குடிமக்களாகிய தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய கலை. இன்றைக்கு நாம் அந்த கலையினை பயிற்சியாளர்கள், அதாவது ஆசான்கள் மூலமாக கற்று கற்பித்து கொடுத்து இன்றைக்கு அதை விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் இந்த விளையாட்டை எப்படியேனும் விளையாட்டினுடைய அங்கீகாரத்தோடு சில செயல்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது, எல்லா விளையாட்டுகளையும் அங்கீகரிக்கிறார்கள். இன்றைக்கு இந்த சிலம்ப விளையாட்டிற்கு மட்டும் ஏறக்குறைய எனக்கு தெரிந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசான்கள் தன்னிச்சையாக தாங்களுடைய வாழ்வாதாரத்தை நிரப்பிக் கொள்வதற்காக அவர் பயன்படுத்தி அந்த குழந்தைகளிடத்திலே சேர்த்து அந்த விளையாட்டை ஒரு சான்றிதழ் கொடுத்து அப்படியே விட்டு விடுகிறார்கள். நான் இது முழுமையாக ஏற்றுக்கொண்டு எப்படியேனும் இந்த அனைத்து அகாடமிகளையும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அனைத்து ஆசான்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். அந்த ஆசான்களுக்கு வாழ்வாதாரம் குன்றி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி நாட்டுப்புற கலை கலைஞர்களுக்கெல்லாம் ஐம்பது வயது நிரம்பியவர்களுக்கெல்லாம் அரசின் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியத்தை போன்று சிலம்பாசான்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நான் தமிழக அமைச்சர்களிடத்திலே பலவரை வேண்டியிருக்கிறேன், கோரிக்கை வைத்திருக்கிறேன். அது நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து தொடர்கிறது. இன்றைக்கு இந்த விளையாட்டை இதே அளவில் எடுத்து சென்றால் நிச்சயமாக தமிழகம் போற்றுகின்ற அளவிலே மட்டுமல்ல, உலகம் போற்றுகின்ற அளவிலே இந்த விளையாட்டை எடுத்துச் செல்வதற்கான முயற்சியிலே என்னோடு இணைந்து ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதுக்கு தமிழக அரசு தான் தன்னுடைய தீர்மானமாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக அனைத்து அமைப்புகளையும் அழைத்து இதற்கு ஒரு வாரியமோ அல்லது ஒரு ஒருங்கிணைப்பு குழுவையோ ஏற்பாடு செய்து அதில் செயல்படக்கூடிய முக்கியமான சங்கங்களை அழைத்து அவர்களுக்கு முக்கிய பங்குகளை அளித்து அதிலேயே ஒரு சங்கத்தை தேர்வு செய்து முழுமையான அங்கீகாரம் வழங்கினால்தான் இது வளர்ச்சியடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்காக பல்வேறு கோரிக்கைகளை நான் முதலமைச்சர் சமீபத்தில் கூட நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடத்திலே த தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்திலே பட்டயப்படிப்பு துவங்குவதற்காக ஒரு வாழ்த்து செய்தியை கூட வாங்கியிருக்கிறேன். அதிலே கூட முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் சார்பாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக மூன்று சதவீத இடஒதுக்கீடை பெற்றுத்தருகின்ற ஒரு மகத்தான காரியங்களை இவர்கள் செய்கிறார்கள். பட்டய வகுப்பின் மூலமாக அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை அவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடத்திலே இருந்து வாழ்த்துச் செய்தியை பெற்றிருக்கிறேன்.
சமீபத்தில் கூட விளையாட்டு செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா அவர்களை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை ஒப்படைத்திருக்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய இருக்கக்கூடிய இணைவேந்தர் மரியாதைக்குரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களை சந்தித்து அந்த நிகழ்ச்சியை கூட துவக்கி வைப்பதற்காக அழைத்தோம். அன்றைக்கு அவரால் வர இயலவில்லை. ஆனாலும் அவரிடத்திலேயே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முழுமையான ஒரு பாடத்திட்டம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்னிடத்திலே நிறைய நாட்களாக தோன்றியிருக்கிறது. இன்றைக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாடத்திட்டங்களை உருவாக்கி அதற்காக ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக பல்கலைக்கழகத்தின் மூலமாக யூஜிசிக்கு அனுப்பப்பட்டு அங்கீகாரம் பெறுவதற்கான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்திட்டம் நிச்சயமாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக அங்கீகரித்து முழுமையான அளவில் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
ரொம்ப நன்றிங்க தலைவரே.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்கள் கோவை மண்ணுக்கு வருகை தந்திருக்கிறீங்க.
இந்த நிகழ்ச்சியில்
ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீங்கள் வருகை தந்ததுக்கு உங்களுக்கு நாங்கள் சிறப்பான ஒரு வரவேற்பும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மேடம், நீங்களும் சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்குது. நம்ம சித்தர் ஐயானுடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி இந்த கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் உங்களோடு இணைந்து நாங்கள் பயணிப்பதற்கு ரொம்ப ரொம்ப பெருமைக்கு ரொம்ப ரொம்ப பெ பெருமைப்படுறோம். எங்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கோவை மாவட்ட உலக சிலம்பு விளையாட்டு சங்கம் உலக சிலம்பு விளையாட்டு சங்கத்துக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருக்குது. நீங்கள் கட்டளை இடுங்க, வெட்டி வா என்று சொன்னால் கட்டி வருகிற கோவை மண் என்கிற பெருமைக்குரிய இந்த மண்ணின் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்க தலைவரே.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இது வெற்றி கொண்டு வா என்று சொன்னால் கொண்டு வருகின்ற ஒரு பட்டாளமாக இருக்கக்கூடாது. நம்மை பொறுத்த மட்டில் இந்த சிலம்ப விளையாட்டிற்காக உலகம் பூரா எடுத்து சென்று இந்த சிலம்ப விளையாட்டினை உயர்ந்த நிலையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதில் நிச்சயமாக உங்களை போன்றவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நான் வெற்றி வாகை சூடுவேன் என்பதன் நம்பிக்கை எனக்கு அதிக அளவு இருக்கிறது. வெற்றி பெறுவோம், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றிங்க தலைவரே.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.